தமிழ் இலக்கியங்களில் செழுவை மிக்க பிள்ளைத்தமிழ் பாடப்பெற்ற பதிகள் வெகு சிலவை அதில் அம்மைக்கும் பிள்ளைக்கும் ஒன்றாக பிள்ளைத்தமிழ் அருளப்பெற்றிருக்கிறது திருநெல்வேலி திருப்பதி இந்த பதியிலே அம்மைக்கு அழகிய சொக்கநாத அவர்கள் காந்திவதி அம்மை பிள்ளைத்தமிழ் என்று அருளியுள்ளார்கள் அதுபோன்றே இவ்வாலயத்தில் உரைகின்ற திருப்பணி ஆறுமுகனை நாரை குறித்து திருநெல்வேலி ஆறுமுக கடவுள் பிள்ளைத்தமிழ் என்று கோபாலசமுத்திரம் சண்முகதாச பிள்ளை அவர்கள் அற்புதமாக எழுதி அருளிய பிள்ளைத்தமிழில் வாரானை பருவ பாடல் திருச்சிற்றம்பலம் தலையில் கடிமா மலர் முடியேன் தயங்கு நுதலில் திலகமிடேன் தவசீலருக்கும் கருணை ஒழிதறு அஞ்சனம் எழுதி மலைய முனி பொருளுழைத்த வாயில் முளைபால் ஊட்டுகிலேன் வண்ண செவிக்கு குழை போடேன் மார்பில் மணி மாழிகை முனையேன் விழையச் சொலிர்பட்டு தரையில் மிளிரும் நரை நான் போட்டுகிறேன் விரைவூங்கழலில் சிலம்பணியேன் வீதி விழையாட்டையும் காட்டேன் மலைவில் புகழ் நெல்லையின் முருகா வருக வருக வருகவே மறைநூல் வழுத்தும் பரம்பொருளே வருக வருக வருகவே திருச்சிற்றம்பலம்